கேரளாவில் வெள்ளம், அந்த வெள்ளத்திற்கு நிவாரண பொருட்களை தமிழ்நாடு மக்கள் வந்து கொடுத்தாங்க. எனக்கு சரியாக தெரியல, 16, 17 இந்த காலகட்டம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வெள்ள நிவாரண பொருட்களை கேரள மக்கள் வாங்கிக்கிட்டு நம்ம பேக் பண்ணி கொடுத்தோம் பார்த்தீங்களா தமிழ்நாட்டிலிருந்து. அந்த பிளாஸ்டிக் கவர்ஸ் நம்ம என்னெல்லாம் போட்டு கொடுத்தோமோ, பிஸ்கட் கொடுக்குறோம் அப்படின்னா பிஸ்கட் எடுத்துகிட்டு அந்த கவரை தூக்கி ரிட்டர்ன் பண்ணிடுறது. இப்போ நம்ம பிரெட் கொடுக்குறோம்னா அந்த பிரெட்டை எடுத்துகிட்டு அந்த பேக்கெட் கவரை அதே வண்டியில், நம்ம எந்த வண்டியில் அந்த மக்களுக்கு பாவம்னு சொல்லி நிவாரணம் கொடுத்தோமோ அதே வண்டியில் அந்த குப்பைகள் எல்லாம் திருப்பி போட்டு கொடுத்த ஒரு மக்கள் தான் கேரள மக்கள். ஸோ எல்லாத்தையும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது 19. ஆனால் இது கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம். அந்த அளவுக்கு வந்து சுத்தக்காரங்க கேரள மக்கள். அப்பேற்பட்ட சுத்தமான சுகாதாரத்தை பேணக்கூடிய ஒரு அரசாங்கம் கேரள மக்கள். மருத்துவ கழிவுகளை என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்ன நிர்வாகம்னு தெரில, அதுவும் மருத்துவ கழிவுகளை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து கொட்டுறதை வழக்கமாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்தில் அவங்க வழக்கமாகவே வந்து தமிழக எல்லையோரங்களில் கேரள மக்கள், கேரளா சார்ந்த சில மருத்துவமனைகளுடைய கழிவுகளை கொண்டு வந்து கொட்டிக்கிட்டே தான் இருந்தானுங்க. அது வழக்கமாயிருச்சு. வழக்கமாக வந்து நம்ம செய்தியில் பார்த்தோம், கோயம்புத்தூரில் கொட்டினாங்க, கன்னியாகுமரியில் கொட்டினாங்க, திருநெல்வேலியில் கொட்டுறாங்க. இது மாதிரி அவங்களுடைய பார்டர் சார்ந்த பகுதிகளில் கொட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது தமிழ்நாடு அரசு செவுள்ளே விட்ட மாதிரி பளிச்சுன்னு ஒரு வேலையை பார்த்து விட்ருக்காங்க. அதுக்காக வந்து பாராட்டு தெரிவிக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லாரி 2 லாரி இல்லைங்க, 100க்கு அதிகமான டாரஸு லாரி டிப்பரில் கேரளா வந்து இங்கே கொண்டு வந்து குப்பையை கொட்டியிருக்கானுங்க. எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு 3 to 6 இடங்கள்ல வந்து அந்த குப்பையை, இது மருத்துவ கழிவுகளை திருவனந்தபுரம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளை சொல்கிறாங்க. அதுவும் திருவனந்தபுரம் வந்து இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க, கேன்சர் இன்ஸ்டியூட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அரசுக்கு சொந்தமான கேன்சர் இன்ஸ்டியூட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கழிவுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் ஒரு 6 இடத்துல வந்து கொட்டிட்டு போயிருக்காங்க, 100க்கும் அதிகமான வண்டியில். அப்படின்னு நினச்சி பாருங்க, எந்த அளவுக்கு அந்த மருத்துவ கழிவுகள் இருக்கும் அப்படின்னு செய்திகளில் பார்க்கும் பொழுதே தெரியுது. அந்த அளவுக்கு அவ்வளோ குப்பை. ஒரு பயோவேஸ்ட் அப்படிங்கும் போது அதை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றது நாம்ஸ். அதை கூட ஃபாலோ பண்ணாத ஒரு கவர்மெண்ட்டு, ஒரு மெடிக்கல், ஒரு சுகாதாரத்துறை அப்படின்னு வச்சுக்கலாம்.
அதை கொண்டு வந்து இங்கே கொட்டுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து சுகாதார சீர்கேடு அடையும். அதை கொண்டு வந்து கொட்டுறோம் அப்படின்னா அவனுக்கு எவ்வளோ துணிச்சல் அப்படின்ற மாதிரி பல நேரங்களில் வந்து இந்த கோபம் எழுந்தது. ஆனால் வந்து அதற்கு தீர்வு பெருசாக எதுவும் கிடைக்கல. ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா அவனுங்க கொட்டின இந்த கழிவுகள் அப்படின்றது தமிழ்நாடு முழுக்க பெரிய ஒரு அதிர்வலையவே ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். எல்லா கட்சிகளுமே வந்து கண்டனத்தை தெரிவித்தாங்க. அப்படி கண்டனத்தை தெரிவித்த உடனே தமிழக அரசு வந்து உடனடியாக இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. இதுக்கு பாராட்டு சொல்லலாம். திமுக கவர்மெண்ட் வந்து ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு சொல்றதுல எனக்கு தயக்கமெல்லாம் ஒன்றும் இல்லை. தீர்ப்பாயத்திற்கு, பசுமை தீர்ப்பாயத்துக்கு வந்து இங்கே சுகாதாரத்துறை வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. இது மாதிரி வந்து கழிவுகளை கேரள அரசு கொட்டியிருக்காங்க, அந்த கழிவுகளை உடனே அள்ளணும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு ஒரு அழுத்தத்தை மத்திய அரசு மூலமாக கேரளாவுக்கு கொடுக்குறாங்க. மத்திய தேசிய தீர்ப்பாயம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கேரள அரசு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம்னு நினைக்கிறேன், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 3 நாளில் வந்து கேரளா அரசு வந்து இந்த கழிவுகளை உடனே அள்ளணும், அப்படி அள்ளலை அப்படின்னா மிக கடுமையான வந்து தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் போகுது. அப்படி வார்னிங் போன உடனே கேரளாவிலேருந்து ஒரு IAS அதிகாரி உட்பட 20 பேர் அடங்கிய ஒரு சிறப்பு குழு வந்து நெல்லைக்கு வராங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாங்க, இப்போ ஜேசிபி வச்சு அள்ளிட்டு இருக்காங்க. இந்த 3 நாளைக்குள்ளே வந்து அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அள்ளுறதுக்கான ஒரு செலவாகும் இல்லைங்களா, ஒரு டிப்பரு, ஜேசிபி, அங்கே இருக்கக்கூடிய ஆட்கூலி, இதெல்லாம் யாரா தருவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பசுமை தீர்ப்பாயம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் இருந்து, அதாவது கேரள கவர்மெண்ட் தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேரள கவர்மெண்ட்டு தமிழ்நாடை வந்து நீங்கள் வசூல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா நெல்லை மாவட்ட கலெக்டர் கார்த்திகேயன் ஆகட்டும், அதன் பிறகு திருவனந்தபுரத்தில் வந்தவங்க, அந்த சிறப்பு குழு எல்லாம் சேர்ந்து எதை கொண்டு வந்து கொட்டினானுங்களோ அதை அப்படியே பேக் பண்ணி கேரளாவுக்கு பேக் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் கொடுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 4 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. 2 பேர் வந்து புரோக்கர்களாக இருந்தவங்க. அந்த 6 இடத்துல கொட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஊரை சார்ந்தவங்க தான் மனோகர், மாயாண்டி மனோகர் அப்படின்ற 2 பேர். இந்த 2 பேர் தான் வந்து புரோக்கர்களாக வந்து செயல்பட்டிருக்காங்க. அங்கே இருக்க கேரளாவில் இருக்க ஒரு சிலர் கூட வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு இங்கே வந்து ரகசியமாக இந்த குப்பையை வந்து கொட்ட திட்டமிட்டிருக்காங்க. அதுக்காக வந்து பணமும் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த விசாரணையில் வந்து 6 வழக்குகள் போடப்பட்டிருக்கு. 6 வழக்குகளில் 4 பேர் வந்து கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கை பொறுத்தவரையிலும், இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் சுகாதாரத்துறையும் சரி, பசுமை தீர்ப்பாயம் சரி, காவல்துறையும் சரி, நெல்லை மாவட்ட நிர்வாகம் சரி, இப்படி ஒட்டுமொத்த அரசு இயந்திரம் முழுமையாக விரைவாக செயல்பட்டுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதில் ஓமலூர், சேலம்னு நினைக்கிறேன், சேலத்தை சார்ந்த ஒரு நபர் தான் வந்து அந்த லாரியை ஓட்டிட்டு வந்திருக்காரு. அதாவது கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு லாரியை ஓட்டிக்கிட்டு வந்து அந்த கழிவுகளை அந்த இடத்துல கொட்டவும் செஞ்சுருக்காங்க. அவரையும் வந்து கைதும் பண்ணியிருக்காங்க. என்னடா கொடுமை அப்படின்னா, சொந்த ஊருக்காரங்களே வந்து இது மாதிரி கழிவுகளை கொண்டு வந்து தன்னுடைய சுயலாபத்திற்காக அந்த இடத்துல கழிவுகளை கொட்டியது அப்படின்றது ஒரு கொடூரமாக பார்க்கப்படுது. அந்த ஒரு இடத்தினால எவ்வளோ சீர்கேடு அடையும். ஒரு பயோ வேஸ்ட் அப்படின்றது மனித உடம்பிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட மனித கழிவுகள் தான். அதை தாண்டி வந்து எக்ஸ்பைரி ஆன டேப்லெட்டு, மெடிசின்ஸு, லொட்டு லொச்சுக்குன்னு எல்லாத்தையும் கொட்டியிருக்காங்க. அது கூடவே வந்து கொட்டுறதே கொட்டுறோம், இதையும் சேர்த்தி கொட்டுங்க அப்படின்ற மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த மட்டன் ஸ்டாலு, சிக்கன் ஸ்டாலு, அதில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு அதையும் கொண்டு வந்து இங்கே கொட்டியிருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி செய்திகள்லாம் கேட்கறதுன்றது நமக்கு வழக்கமாகவே போயிடுச்சு. கோயம்புத்தூரில் கொட்டுறதும், அப்புறம் விருதுநகரில் கொட்டுறதும், கன்னியாகுமரியில் கொட்டுறதும். ஆனால் முதல் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை தான் வந்து கொட்டிருக்கியா வந்தாலும் வாடா வாடா அப்படின்னு சொல்லி அவனையே கூப்பிட்டு அந்த குப்பையை அவனையே அள்ள வச்சு அவன் ஊருக்கே அனுப்பியது அப்படின்றது ஒரு பாராட்டுக்குரிய விஷயமாகவும் பார்க்கப்படுதுங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை வந்து ஒருபோதும் மக்கள் சகித்து கொள்ளவே கூடாது. அதே நேரத்தில் அரசாங்கம் வந்து மிக விரைவாக இதே போன்ற நடவடிக்கை எடுக்கணும். இது நிரந்தர தீர்வா அப்படின்னா இல்லை. இது மாதிரி வந்து அவன் இந்த பக்கம் வந்து குப்பையை கொட்டணும்னு நினைக்கிறதையே வந்து பயப்படுற அளவுக்கு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தால் நன்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பார்டரில் இருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்பார்ப்பும் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பாகவுமே இருக்குங்க. அரசினுடைய எந்த ஒரு செயல்பாடு அப்படின்றது நெல்லை மக்களுடைய மத்தியில் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு பாராட்டையும் கொடுக்குற அளவுக்கு தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தயக்கமே இல்லாமல் சொல்லலாம். இப்போ ஒன்றது கிளம்புறது நான் சதீஷ். பா.